அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது அலட்சியமில்லாமல் பல விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது ஏனென்றால் முழு சுபகிரகமான குரு விரயத்தில் நுழைந்தாலும் நிம்மதியை அதிகமாக பெற்றுத்தரப்போகும் சனி பாக்கியத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார் ராகு மற்றும் கேதுவின் வீரியம் குறைவதால் கர்ம மற்றும் அர்த்தாஷ்டக பாதிப்புகள் விலக ஒரு தருணமாக அமைந்துள்ளது மிதுன ராசிக்காரர்களுக்கு எனவே இந்த தமிழ் புத்தாண்டில் கிரகநிலைகளில் உள்ள மாறுதல்களும் கிரக அமைப்பும் மிக பெரிய அளவில் வலுவான புதையல் யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை சற்று விரிவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தில் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் அலட்சியம் இல்லாமல் செயல்படும் போது பல்வேறு விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்பதை நவ கிரகங்களின் அமைப்பு தமிழ் புத்தாண்டில் உறுதிப்படுத்துகிறது தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளில் மிக பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய பதினெட்டாம் தேதியிலிருந்து மிக வலுவாக ரிசவராசிக்குள் சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசவராசிக்குள் நுழைகிறாருங்க மனித வாழ்வுல மிகப்பெரிய பெரிய அளவுல சௌகரியத்தையும் செல்வ செழிப்பையும் திடீர் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான ரிசவராசிக்குள் நுழைவது நீங்கள் எதிர்பாராத பல நல்ல செல்வ செழிப்புகளை நேர்வழியில் கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் முழு சுப கிரகமாக குரு ஏற்படுத்திக் கொடுக்க போகிறாருங்க அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில தடைகள் வந்தாலும் கூட அவருடைய சுப பார்வை மிகவும் வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் பல்வேறு விஷயங்கள்ல இருக்கக்கூடிய காரிய தடைகள் சிரமங்கள் விலகும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது என்பதை முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு உறுதிப்படுத்தகிறாரங்க இந்த தமிழ் வருடம் ரெண்டாயிரத்தி சித்திரை மாதம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ரிசர்வராசியில் அமரக்கூடிய குரு இந்த தமிழ் வருடம் முழுவதுமே ரிசர்வராசியில் தான் சஞ்சரைக்க போகிறார் எனவே எதிர்பாராத பல நல்ல பல சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அதே சமயம் வக்ரகதியிலும் குரு வலுவிழந்து பாருங்க அந்த தருணங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்களை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அந்த டைம் நேரத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் பல சிரமங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும் ஆயுள் காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தனது சொந்த ராசியான கும்ப ராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க இந்த தமிழ் வருடம் முழுவதும் அவர் தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்து சஞ்சரிப்பார் எனவே நீங்கள் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்கள் தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு அவர் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பினாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது நல்ல முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய வகையில் அதிலும் குறிப்பாக கும்பராசியில் அமர்ந்திருக்கும் போது குடம் குடமாய் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றிருக்கிறார் சனி எனவே இதை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தங்களுடைய வாழ்விழ நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிஜ வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன இந்த இரண்டு கிரகநிலைகள் இந்த வருடம் முழுவதுமே தங்களுடைய சஞ்சார அமைப்பில் எந்த விதமான மாறுதலையும் செய்யவில்லை ஏனென்றால் ராகு குருவுக்கு ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியிலும் கேது புதனின் ஆட்சி வீடு மற்றும் உச்ச வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலும் அமர்ந்திருக்கிறாருங்க ராகு கேது தங்களுக்கு சமபலம் பொருந்திய இரண்டு கிரகநிலைகளின் வீட்டில் அமர்ந்திருப்பது என்பது பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய சிரமங்கள் நிச்சயமாக விலகும் அது மட்டுமல்லாது தமிழ் வருடம் துவங்கிய சில மாதங்களிலேயே தங்களுடைய சஞ்சார தூரத்தில் பாதைக்கு மேல் ராகு மற்றும் கேது கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதால் ராகு மற்றும் கேதுவின் தன்மை என்பது குறைகிறது எனவே ராகு கேதுவால் சிக்கல் ஏற்பட்டிருந்தால் அவை நிச்சயமாக இனி குறைவதற்கான யோகம் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனென்றால் இந்த தமிழ் வருடத்தில் ராகு கேது பயிற்சி இல்லை இந்த வருடத்திற்கு பிறகு ராகு கேதுவின் பயிற்சியானது நடைபெறுகிறது எனவே பல அற்புதமான மாறுதல்களை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு அதிலும் குறிப்பாக புதைய யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாக மாற்றுவதற்கான யோகத்தை மிக வலுவாக கொடுக்கின்றன ஏனென்றால் சனி ஆட்சி பலமும் சுக்கரனின் வீட்டில் குருவும் இருப்பது மிக அற்புதமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது இந்த வருடம் துவங்கும் போது உச்சத்தில் சூரியன் சுக்கரன் மற்றும் சந்திரன் என மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது வருடத்தின் துவக்கத்தில் மூன்று கிரக நிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த நன்மை வருடம் முழுவதும் நீண்டு கிடைப்பதற்கான யோகம் சந்திரனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கிறார் சில நேரங்களில் நன்மை அதீதமாகவும் சில நேரங்களில் சிக்கல் அதீதமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரனின் அமைப்பு தெளிவாக உறுதிப்படுத்துகிறது பொதுவாக இந்த வருடத்தில் சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் அதீத கவனத்துடன் இருங்க தேவையில்லாத வாக்குவாதங்கள் மற்றும் தேவையில்லாத செயல்களில் ஈடுபட வேண்டாங்க மிக முக்கியமாக நல்ல காரியங்களை போது சந்திராஷ்டம தினங்கள்ல அவற்றை செயல்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் அஷ்டமத்தை தவிர மற்ற பல நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான மிக வலுவாக பல்வேறு இடங்கள்ல மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க மங்களக்காரகன் பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் செவ்வாயினுடைய அமைப்பை ஆராய்ந்து பார்த்தால் இந்த வருடத்தில் செவ்வாயின் உச்சம் என்பது இல்லை இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு பல்வேறு வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது எனவே திட்டமிட்டபடி புதிதாக வீடு நிலம் வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவை அதீதமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உண்டு பெரும்பாலும் இந்த வருடத்தின் முற்பகுதியில் சுக்கர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை இருந்தாலும் பிற்பகுதியில் அதீதமாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளதால் பல்வேறு விதமான நிகழ்வுகளில் நல்லதொரு மாற்றம் உண்டு குரு மங்கள பல வலுவாக உச்சம் பெற்ற துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாக காத்திருக்கிறது புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைகிறது புதன் இந்த தமிழ் வருடம் துவங்கிய முதல் மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலு பெறுகிறார் எனவே பிறகு சுபத்துவ பாதையில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் வித்யா இருக்கக்கூடிய புதன் சுபத்துவ பாதையில் திரும்ப திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கும் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு பனிரெண்டு இடங்களிலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் சாதகமற்ற இருக்கக்கூடிய தருணங்களில் சற்று கவனம் தேவை அலட்சியத்துடன் செயல்பட்டால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளையும் அலைச்சல்களையும் தேவையில்லாத விரயங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு இவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அலட்சியத்தை கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு ஆண்டாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன அதிலும் குறிப்பாக வருடத்தின் துவக்கத்தில் சூரியன் சுக்கரன் மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்றும் பிறகு வருடத்தின் மத்திய பகுதியில் புதன் உச்சம் பெறுகிறார் இந்த நான்கு நிலைகளின் உச்சம் நிறைந்த ஆண்டு நிச்சயமாக பல்வேறு விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இந்த வருடம் அமைகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க மிதன ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானம் ஆகிய பதினோராம் இடத்தில் வருடத்தின் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பதினெட்டு தினங்களுக்கு பிறகு விரயத்தில் அமர்ந்து இந்த வருடம் முழுவதும் விரை விரயகுருவாக செஞ்சரிக்கப் போகிறார் விரயகுருவின் ஆதிக்கம் நிறைந்திருப்பதால் சந்திப்பதற்கான மாற்றிக் கொடுக்கிறார் எனவே நிச்சயமாக இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாடை ஆபரண சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் என அடுத்தடுத்து பல சித்திப்பான இனிமையான நிகழ்வுகளை பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு குருவின் சுப பார்வையும் நான்கு ஆறு ஆகிய இடங்களை வலுப்படுத்துவதால் சுகஸ்தானத்தில் வலுப்படக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் சத்ருஸ்தானம் வலுப்பெறுவதால் கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான யோகம் உண்டு குறிப்பாக அஷ்டம பாதிப்புகளை விலக்கக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக பதிவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மேலும் திருமணம் புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல நன்மையான இனிமையான செய்திகள் நிச்சயமாக உண்டு ஒன்பதில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் புதிய வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உத்தியோக ரீதியாக நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக மிதன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் ராகு மற்றும் கேது மிக வலுவாக தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கிடப்பதால் இனி வரக்கூடிய தருணங்களில் வீரியம் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே ராகு கேதுவால் தொழில்துறை வியாபாரத்துறையில் ஏற்பட்ட சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயங்கள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் தொழிற்துறையில் வியாபாரத்துறையில் பணிகளை மேற்கொள்ளும் யோகம் கிடைப்பதால் லாபம் பல மடங்கு உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு இதில் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு கேது சனி ஆகிய கிரகங்களும் இதை உறுதிப்படுத்துகின்றன எனவே நல்ல மாறுதல் இந்த தமிழ் புத்தாண்டில் உண்டு செவ்வாயும் மிக வலுவாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் திருமணம் உள்ளிட்ட பல மங்களகரமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும் சுக்கரன் பெரும்பாலும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் பிறகு இரண்டு இடங்களிலும் சஞ்சரித்தாலும் நல்ல பலன்களை மிக அதீதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே அரசியல் கலைத்துறை சார்ந்த பணிகளில் வெற்றிக்கான மகிழ்ச்சியான செய்திகளும் பல்வேறு வகையான சிறப்பான செயல்பாடுகளும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான புதன் இந்த வருடம் துவங்கிய மூன்று தினங்களில் வக்ர பெற்று பெற்றுபதுப பாதையில் சஞ்சரிக்க போகிறார் எனவே கல்வியிலும் சரி அனைத்து விதமான பணிகளிலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு சூரியனின் அமைப்பு காரணமாக ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதற்கான இந்த வருடம் முழுவதுமே கிடைக்க போகிறது சந்திரன் பெரும்பாலும் சாதகமாக தான் சஞ்சரிக்கிறார் சந்திரனின் அமைப்பு காரணமாக பல பணிகள்ல சிறப்பான வெற்றி உண்டு சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருக்க வேண்டும் மிதன ராசிக்காரர்கள் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு நன்மைகளும் புதையல் யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாகவும் நிச்சயமாக தமிழ் புத்தாண்டு அமைகிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்